Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். விஜய் ஆண்டனி அப்படின்னு சொல்லும்போது இவர் வெறும் இசையமைப்பாளர் மட்டும் கிடையாது, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நடிப்புலையும் இவர் நடிச்சு கலக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ ரோமியோ அப்படின்ற படம் கொடுத்தாரு, அப்புறம் மழை பிடிக்காத மனிதன் அப்படின்ற படம், இது இல்லாமல் ககனமார்கன் அப்படின்ற படமும் இப்போ ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கு. ஸோ என்னதான் வந்து அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் ஒரு வெற்றி படம் அப்படின்ற அளவுக்கு சொல்லனாலும் படம்லாம் நல்ல படம்ப்பா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. சரி, ககனமார்கன் படமும் கண்டிப்பாக இவருடைய கெரியரில் ஒரு பெரிய சேஞ்ச் பாயிண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது இல்லாமல் அடுத்ததாக விஜய் ஆண்டனியுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எஸ், அதை பார்க்கும்போது ஓகே, ஓரளவுக்கு விஜய் ஆண்டனிக்கு ஏற்ற மாதிரியான கதாபாத்திரங்களாகவே அவர் இருபத்தஞ்சு படங்கள் எடுத்துகிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இதில் விஜய் ஆண்டனியுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்குன்னா, அது அவரே வந்து ஈஸியாக சொல்லிட்டார். என்னன்னா, புயல் அடிக்கும் போது புழுதி குப்பைலாம் இருக்குமா, பறந்துடாது, அதே மாதிரி தான் இவன் நடக்கிறப்போ சகுனி கூட்டம்லாம் பறந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த படத்துக்கு டைட்டிலும் வச்சுட்டாங்க, சக்தி திருமகன் அப்படின்னு சொல்ற டைட்டில். எனிவேஸ், இவரே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அருண் பிரபு இந்த திரைப்படத்தை இயக்குறாங்க. இந்த படமும் எதிர்பார்க்கிற மாதிரி விஜய் ஆண்டனியுடைய ரசிகர்களுக்கு தீனி போடும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. ஜூனியர் என்டிஆர் தேவாரா அப்படின்ற படத்துக்கு அப்புறமா அதுலயும் ஜான்வி கபூர்லாம் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல அந்த படம் வசூல். சரி, இது முடிச்சதுக்கு அப்புறமா என்னதான் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா வார் டூ அப்படின்ற படத்துல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரோல் பண்றாரு. அதுக்காகவே இவருக்கு மாஸ் என்ன தூஸ் என்ன அப்படின்ற மாதிரி பாலிவுட்ல என்னதான் இருந்தாலும் அவருடைய ஃபர்ஸ்ட் படம் இல்லையா, அதனால முடிஞ்ச அளவுக்கு மாசை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தெலுங்கு ஆடியன்ஸை மொத்தமாக கைக்குள்ள எடுக்கிறதுக்காக தான் இந்த பிளானே. சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் நல்லபடியாக நடக்கட்டும். ஆனால் இதுக்கப்புறமா என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா வேற லெவல் ஒன்று பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லி பிரசாந்த் நீலோட ஜாயின் பண்றாங்க. ஆல்ரெடி மகேஷ் பாபு அந்த பக்கம் போய் பார்த்தோம்னா ராஜமௌலியோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பிரசாந்த் நீலோட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்படி சொல்லிட்டே இருக்காங்களே, ஆனா படத்துடைய ஷூட்டிங் மட்டும் ஆரம்பிக்கவே மாட்டாங்க அப்படின்னா இன்னும் த்ரீ மந்த்ஸ் தாங்க, ஷார்ப்பா த்ரீ மந்த்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் மாசத்துல கண்டிப்பா இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதோடைய வேகத்தை பார்த்தோம்னா இந்த வருஷத்தோட எண்டில் சரி மேபி தீபாவளிக்கு எதாவது ரிலீஸ் பண்ணால் ஓகேவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அவங்க தசராவை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, மேபி தசரா பண்டிகையை முன்னிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். தனு வெட்ஸ் மனு அப்படின்ற படத்தில் மேடியும் கங்கனா ரணவத்தும் ஆல்ரெடி நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த லைட் அப்படின்ற படத்தில் இப்போ ஒன்றா சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க ஏஎல் விஜயோடைய இயக்கத்தில். இந்த படமும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வரிசையாக சொன்னாலும் படத்தோடைய ஷூட்டிங் இப்போ ஊட்டியில் நடந்துட்டு இருக்கு. இதில் ஸ்பெஷல் ரோல் பண்ணுறதுக்காக ஒருத்தங்களை கூப்பிட்டுருக்காங்க. எஸ், கௌதம் கார்த்திக். இவர் தான் இவர் வந்து உருண்டு பிறண்டு சூப்பர் சூப்பர் படங்களாக கொடுத்தாலும் இன்னும் ஒரு சூப்பர் ஹீரோவை எடுத்துக்கவே மாட்டேங்கிறீங்களே, நான் பாருங்க ஸ்பெஷல் ரோல் ஒன்று பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நிஜமாவே ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணுறதுக்காக அண்ட் அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக இருந்ததுனால இவர் ஓகே சொல்லியிருக்காராம். என்னதான் இவருடைய படங்கள்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இதுலேயும் உட்காந்து கண்டிப்பாக இந்த ஸ்பெஷல் ரோல்லையும் ஒரு நல்ல படமாக பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ கங்கனாக்கு ஆல்ரெடி பாலிவுட்டில் பெரிய ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ தான் எமர்ஜென்சி அப்படின்ற படமும் ரிலீஸ் ஆச்சு.
ஸோ மாதவனும் கங்கனா ரணாவத்தும் சேர்ந்து இந்த படம் நடிக்கிறதுனால கௌதம் கார்த்திக் உள்ள ஆன்போர்ட் ஆகும்போது கண்டிப்பாக அடுத்து மேபி இவங்கள பாலிவுட்ல இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவா லாரன்ஸோடைய பென்ஸ் அப்படின்ற படம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படியே take off take off take ஆஃப்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கு. சரி, அது கூட பரவாயில்ல, இவருடைய ப்ரொடக்ஷன்லேயே இவருடைய இயக்கத்துலேயே இந்த kanchana 4 அப்படின்ற படம் இருக்கு இல்லையா, இந்த படத்தோட ஹீரோயின் தான்ப்பா யார் சொல்லுங்க சீக்கிரமா அப்படின்ற மாதிரி இருந்தால் பூஜா ஹெக்டே தாங்க, இதுல இருந்து ஒரு மாற்றமும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க போல். ஏன்னா சீக்கிரமாகவே அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் நமக்கு வரப்போகுது. ஸோ பூஜா ஹெக்டே ஆல்ரெடி பீஸ் படத்துலலாம் நடித்தாங்க, நம்ம தெலுங்குல ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு இப்போ இந்த ஹாரர் சப்ஜெக்ட் எடுக்கும்போது அவங்க என்ன மாதிரிலாம் காட்டுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நடிப்பு திறமையெல்லாம் பார்க்கறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், சீக்கிரமாக ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்களே பூரிப்பாக இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிமத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.